நூத்துக்கு மூணு பேர் பிராமணன். இவனை அடிச்சா முப்பது பேர் திராவிடன். இவன் இருப்ப தக்க வைக்க அந்த பிராமண பூச்சாண்டிய பார்ப்பன பூச்சாண்டிய காட்டி காட்டி ஆ திருடேன் ஆ திருடேன் ஆ திருடேன். ஒருவனை தாக்கினால் அவன் திருப்பி தாக்க மாட்டான், தாக்க முடியாது என்று தெரிந்து அவனை தாக்குவதாண்டா உலகத்திலே கொடிய வன்முறை.
இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய் பாருங்க. இது பார்ப்பனர்கள் நேரடியாக பேசினா நாலு பேர் சிரிச்சிருவாங்கிறதுக்காண்டி சீமானை வச்சு பேச வைக்கிறாங்க. ரொம்ப வெளிப்படையா சோவோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, துக்ளக்கோடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல, சுப்பிரமணிய சாமியினுடைய லாங்குவேஜுக்கு வந்துட்டார்ல. பச்சை குழந்தை கூட தெரியும், இந்த இந்த சாதி அமைப்பில் எல்லா பலனையும் பெறுபவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பனர்கள் மூணு பர்சன்டேஜ் தான் இருப்பாங்க. பணியாக்கள் இந்தியா முழுக்க எடுத்தாலும் எண்ணிக்கையில குறைவு தான். ஆனா அந்த பார்ப்பனர்களும் பணியாவும் தான் இந்தியாவை தீர்மானிக்கிறாங்க, நிர்மாணிக்கிறாங்க. அம்பானிகளாகவும் அதானிகளாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் ஒரே பண்பாடு தீர்மானிக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க. வங்கிகளில் பணம் கொடுக்கிற இடத்துல பார்ப்பனர்கள் இருக்காங்க. கடன் வாங்குகிற இடத்துல பார்ப்பனர்களும் பணியாக்களும் இருக்காங்க. இப்போ பார்ப்பனர்களும் மார்வாடிகளும் எண்ணிக்கை அடிப்படையில் இங்க குறைவு தான். ஆனா தொண்ணூத்தேழு பர்சன்டேஜ் இந்தியர்களுடைய பொருளாதாரத்தை அவங்க தானே தீர்மானிக்கிறாங்க. இந்த உண்மையை மறைச்சிட்டு எண்ணிக்கையில அவங்க குறைவு, எண்ணிக்கையில அவங்க குறைவுனா கலைஞர் சமூகம் கூட எண்ணிக்கையில ரொம்ப ரொம்ப குறைவான சமூகம். கலைஞர் ஆதரிச்சு பேசுவார் அவரு. இவர் சொல்ற லாஜிக் படி வைக்கிறேன், எண்ணிக்கையில குறைவா ஒருத்தங்க இருக்காங்கிறதுக்காண்டி இவர் ஆதரிச்சு பேசுவாரா? அப்ப இந்த எந்த இடத்துல வந்திருக்காரு? சாதிங்கிறது ரெண்டு விதமான ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும். ஒண்ணு தூய்மைவாதம், அவன் எண்ணிக்கையில இருப்பான். இப்போ ஃபார்வர்டு கம்யூனிட்டி எல்லாருமே எண்ணிக்கையில குறைவா இருப்பாங்க. ஆனா அவங்க சமூகத்துல அவங்களுக்கு ஒரு மரியாதை இருக்கும். ஐயர் வாழ்வாங்க, ஐயங்கர், பா பார்த்த சாரதி, அவங்களுக்குலாம் ஒரு, ஏன்னா அவங்க இருக்கிற இடங்கள் அப்படி. அமெரிக்கால இருப்பாங்க, எம்பசியில இருப்பாங்க, முக்கியமான இடத்துல இருப்பாங்க. இப்ப சமையல்காரர் வேலையை பார்த்துட்டு இருப்பார் ஒரு பார்ப்பனர். அவர் பொண்ணு வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படிக்கும். என்னன்னு கேட்டா அவங்க அத்திம்பேர் அமெரிக்கா போயிருப்பார், எப்படி படிக்கணும்னு தெரியும் எட்டாம் கிளாஸ். ஆனா பெரும்பான்மை சமூகம் என்று சொல்லக்கூடிய ஒன் இயரோ கல்லர்களோ எட்டாம் கிளாஸ் படிக்கும்போது தான் பிள்ளைக்கு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சொல்லி தரணும்னு தெரியாது. பணக்காரனா கூட இருக்கலாம், ஆனா அந்த படிப்பு இருக்குன்னு தெரியாது. இதுதான் இந்த சாதிய மேலாண்மை யாருக்கு இருக்குன்னா பார்ப்பனர்கள் இருக்கு. அவங்க மூணு பர்சன்டேஜோ ரெண்டு பர்சன்டேஜோ. இந்த அரசியல் புரித போய் பெரும்பான்மையா இருக்க நாடார்களுக்கு இந்த பார்ப்பனர்கள் கிடைக்கக்கூடிய சமூக வாய்ப்புகள் கிடைக்குமா? தேவேந்திர குல வேளாளர்கள் கிடைக்குமா? ஆதித்தவர்களுக்கு கிடைக்காது. ஆனா seeman எவ்வளவு தட்டையா அரசியல் அப்படி தூண்டி விடுறாரு பாருங்க. பார்ப்பனர்கள் என்றால் பாவம் மூணு பர்சன்டேஜ் இருக்கிறாங்க அப்படின்னு. இன்னும் அடுத்தவர் பேசுவார் பாருங்க, அனைத்து ஜாதி அர்ச்சகரை பத்தி பேசும்போது எங்கள் சிறுபான்மை சமூகம் மீச்சிறு சமூகம், நுட்பமான பார்வையில் பார்த்தாதான் நான் எண்ணிக்கையே தெரியும். அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்களிலும் குறைவாக இருக்கக்கூடிய சிவாச்சாரியார்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு உரிமை கோவிலில் சாமியை தொட்டு பூஜை சேர்ந்து, அதையும் இந்த திருட்டு திராவிட கூட்டம் அனைத்து ஜாதி அர்ச்சகராகவும் கெடுக்கிறாங்க அப்படின்னு அவர் பேசுறாரா இல்லையான்னு பாருங்க. கேட்டா தமிழ் தேசியங்கிற பேர்ல அதுக்கு ஒரு முகமுடியை போட்டு ஏமாற்றுகின்ற வேலையை seeman செய்து வருகிறார். பச்சையான ஜாதி அரசியல்.